கடல் போல கஷ்டம் இருந்தாலும் பனி போல அது விலகணும் அப்படின்னா இந்த ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா போதும். எந்தெந்த மாதிரி ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம பூஜை பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். அப்போ நான் சொல்லக்கூடிய கருத்து உங்களுக்கு தெளிவாக புரியும். உங்களுக்கு மன ரீதியாகவோ இல்லை உங்களுக்கு ரொம்ப நாளாக நீண்ட நாட்களாக ஒருத்தவங்க கூட உங்களுக்கு ஒரு பிரச்சனை, கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை, ரொம்ப நாளாக கடன் வாங்கிட்டு அந்த கடனை கட்ட முடியாமல் இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க கரெக்டாக ராகு கால நேரத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த 5 வெள்ளிக்கிழமை உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். ஏன்னா ஆடி மாதத்தில் 5 வெள்ளிக்கிழமை வராது, எப்போனா தான் வரும். இந்த ஆண்டு நமக்கு 5 வெள்ளிக்கிழமைகள் வருது. இந்த 5 வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் ராகு காலத்தில் 10:30 to 12 இந்த நேரத்தில் துர்கை அம்மனை நினச்சி இந்த பூஜையை நீங்கள் செய்யணும். செவ்வலரி மலர்களை வச்சு அம்பாளுக்கு 2 நெய் தீபம், கோயிலுக்கு போய் போட முடிஞ்சவங்க கோயிலுக்கு போய் இந்த நெய் தீபத்தை போடுங்க. அப்படி முடியாதவங்க வீட்டிலே இந்த நெய் தீபத்தை போடுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த கணவன் மனைவியை எடுக்கக்கூடிய பிரச்சனை, ரொம்ப நாளாக கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டுருக்கு, பண வரத்து இல்லை, கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் இருக்கிறவங்க, நல்லா பார்த்துங்க, கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் இருக்கிறவங்களாம் இந்த பூஜையை செய்யலாம். எங்களுக்கு வருமானம் இன்னும் அதிகமாக வரணும், இன்னும் பணம் அதிகமாக வரணும்னு நினைக்கிறவங்க மகாலட்சுமியை நோக்கி இந்த வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் பூஜை பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கட்டாயமாக பணவரத்து அதிகமாக்கி கொடுக்கும். சுக்கிர ஓரை எந்தெந்த ஓரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7, 1 to 2, இரவு 8 to 9 இந்த நேரத்தில் மகாலட்சுமியை மனசால பிரார்த்தனை பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை ரூமில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியோடைய படத்துக்கு தாமரை மலர்களை வச்சு நெய் தீபம் போட்டு சுவாமிக்கு வந்து கற்கண்டு பால் பாயாசம், கற்கண்டு சாதம் இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக மகாலட்சுமியோடைய மனதானது குளிர்ந்து உங்களுக்கு செல்வத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு உன்னத வாய்ப்பாக இந்த நான் சொன்ன இந்த 2 பூஜையுமே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுவாமிக்கு உங்களுடைய குலதெய்வத்துக்கு போய் பொங்க வச்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வருடத்தில் ஒரு முறையாச்சும் நம்ம குலதெய்வத்தை பார்த்து குலதெய்வத்துக்கு நன்றி சொல்கிற விதமாக இந்த பொங்கல் வைக்கிற நிகழ்ச்சி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால தான் பெண் தெய்வங்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமையில் போங்க, ஆண் தெய்வங்களாக இருந்தால் திங்கக்கிழமையில் போங்க. ஆண் தெய்வங்கள் பெண் தெய்வங்கள் பார்க்காதீங்க. எல்லா சுவாமியுமே இந்த ஆடி மாதத்தில் நம்ம போயிட்டு வழிபாடு பண்ணுறது நம்ம குடும்பம் சேமமாக இருக்கிறதுக்காகவும் நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் எல்லாமே நல்லபடியாக நடக்கிறதுக்காக தான் நம்ம ஆடி மாதம் போயிட்டு நாங்கள் உங்களுடைய சந்ததியை சேர்ந்தவங்க தான், நீங்கள் எனக்கு நல்ல ஒரு வழி காட்டணும், எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் தெளிவான சிந்தனையை கொடுக்கணும், நான் ஒரு காரியம் செய்ய போகிறேன், அந்த காரியம் நல்லபடியாக முடியணும் அப்படின்ட்டு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டு ஒரு அனுமதியோ இல்லை ஒரு பிரார்த்தனையோ வச்சுட்டு வாங்க. தினம்தோறும் குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி தினந்தோறும் போக முடியாதவங்க வருடத்தில் ஒரு முறையாவது குலதெய்வத்துக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வர்றது ரொம்ப சால சிறந்த ஒரு நல்ல பலன்களை தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமை தோறும் முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருவிளக்கு பூஜை வீட்டிலேயே சிம்பிளாக விளக்கு, குத்து விளக்கு இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த குத்து விளக்குக்கு உங்களால் முடிஞ்ச 108 முறை குங்கும அர்ச்சனை பண்ணி ஏதோ பால் நைவேத்தியமோ உங்களுக்கு என்ன கைக்கு நைவேத்தியம் கிடைக்குதோ அதை நைவேத்தியம் பண்ணி அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று சுவாமி பேர்லேயோ இல்லை உங்கள் பேர்லேயோ அர்ச்சனை பண்ணிட்டு அந்த வெள்ளிக்கிழமையை நிறைவுபடுத்துங்க. நீங்கள் குங்கும பூஜை விளக்குக்கு பண்ணுறதுனால மகாலட்சுமியோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும், சரஸ்வதியோட அருளும் கிடைக்கும், அம்பாள் துர்க்கையோட அருளும் கிடைக்கும். அது இல்லாமல் முப்பெரும் தேவர்களுடைய அருளும் முக்கோடி முக்கு தேவர்களுடைய அருளும் உங்களுக்கு அந்த குத்துவிளக்கு பூஜை பண்ணுறதுனாலே கிடைக்கும். மனசார பிரார்த்தனை பண்ணி உங்களுடைய குலதெய்வத்தை உங்கள் வீட்டில் எழுந்தருளை செய்து இந்த பிரார்த்தனைலாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சீரோடும் சிறப்போடும் அம்மனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாருமே வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.